ரஜினிக்கு சம்பளம் கொடுக்க முடியலைன்னா வேற நடிகர்களை ஃபிக்ஸ் பண்ணுங்க அப்படின்னு கமலஹாசன் அவர்கள் ஓப்பனாக பேசியுள்ளது சமூக வலைத்தளங்களில் பெருமளவு பேசும் பொருளாகவும் மாறியிருக்கு. அதாவது இந்தியன் டூ படம் குறித்தும் மற்றும் பல்வேறு விஷயங்கள் குறித்தும் அடுத்தடுத்த பேட்டிகளையும் கொடுத்து வருகின்றன. தற்பொழுது படத்தின் ப்ரமோஷனுக்காக மலேசியாவிற்கும் இவர்கள் சென்றிருக்காங்க. இந்நிலையில் தான் கமலஹாசன் அவர்கள் கொடுத்த பேட்டி ஒன்றில் சூப்பர் ஸ்டார் உள்ளிட்ட நடிகர்களுடைய அதிகப்படியான சம்பளம் குறித்து கேட்கப்பட்ட கேள்விக்கு அதற்கு கமல் அவர்கள் கூறியுள்ள பதில் தான் பெருமளவு விமர்சனத்துக்கும் உள்ளாகியிருக்கு. கல்கி two eight nine eight A D படத்தை தொடர்ந்து கமலஹாசன் நடிப்பில் ரிலீஸுக்கு காத்திருக்கிறது இந்தியன் டூ. இந்த திரைப்படத்திற்காக ப்ரொமோஷனுக்காக பல இடங்களுக்கும் தற்பொழுது இந்த படத்தின் குழு சென்றிருக்காங்க. இந்த நிலையில தான் பல பத்திரிகையாளர்களும் சந்தித்து பேட்டிகளையும் கொடுத்து வராங்க. அப்பொழுது ரஜினிகாந்த் மற்றும் சூப்பர் ஸ்டார்களுடைய சம்பளம் குறித்து கேட்கப்பட்ட கேள்விக்கு பதிலளித்த கமலஹாசன் அவர்கள், நடிகர் ரஜினிகாந்தினுடைய சம்பளம் மிக அதிகமாக இருப்பதால் உணர்ந்தால் அவரை ஒரு படத்திற்கு புக் செய்யாமல் வேறு நடிகரை தேடிக்கொள்ளலாம் என்று திட்டவட்டமாக தெரிவித்திருந்தார். ரஜினி வேண்டும் என்றால் இந்த சம்பளத்தை கொடுக்கலாம் என்றும் அவரும் தெரிவித்துள்ளார். மேலும் பல சமயங்களில் தானும் ரஜினிகாந்தும் படத்தின் கதை முக்கியத்துவம் கொடுத்து அந்த கேரக்டரை செலக்ட் செய்வதாகவும் அவர் தெரிவித்திருந்தார். அவர் இந்த பேட்டி பல்வேறு தரப்பினரையும் கவனத்தையும் ஈர்த்துள்ளது. அது மட்டுமல்லாது ரஜினிகாந்த் போன்ற ஒரு சூப்பர் ஸ்டாரை தன்னுடைய படத்தில் நடிக்க வைக்க தயாரிப்பாளர் விரும்பினால் அவருக்கு அவர் விரும்பும் சம்பளத்தை கொடுக்கலாம் என்றும் கமலஹாசன் அவர்கள் தெரிவித்திருந்தார். இதையடுத்து அவர் நடிகர்களுடைய அதிகப்படியான சம்பளத்தை ஆதரிக்கிறாரா என்று தற்பொழுது கேள்வி எழுப்பப்பட்டது. படங்களுடைய அதிகப்படியான செலவை நடிகர்களுடைய சம்பளமே இழுத்து விடுவதால் பல படங்கள் முடிக்க முடியாமல் முடங்குவது கோலிவுட்டில் மட்டுமில்லாமல் சர்வதேச அளவில் மிகப்பெரிய பிரச்சனையாக வெடித்து வருவதாகவும், இதனிடையே கல்கி படத்தில் வில்லனாக நடித்த நடிகர் கமலஹாசனுக்கும் நூத்தி ஐம்பது கோடி ரூபாய் வரை சம்பளமாக பெற்றதாகவும் சொல்லப்படுகிறது. இதனால் தற்பொழுது அதிக சம்பளம் வாங்கும் நடிகர்களை இவர் ஆதரிக்கிறாரா என்றும் ஒரு கேள்வி சமூக வலைத்தளங்களில் எழுந்ததாகவும் சொல்லப்படுகிறது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம சேனலையும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்றேங்க.
உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள iftamil பெல் ஐக்கனை கிளிக் செய்யுங்கள்.